வணக்கம் தோழர்களே. யாராவது live ல இருந்தா வாங்க பேசுவோம். ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ள ஏகப்பட்ட சம்பவங்கள் நடக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் நிலைமையும் நம்மளுடைய வரலாறும் ஏகப்பட்ட சிக்கல்கள்ல இப்ப நமக்கு இருக்குது.
ம். ம்.
சாதாரணமா நம்ம ஒரு தொலைக்காட்சி பார்த்தால் கூட வந்து இன்னைக்கு அது பார்க்க முடியல. செய்தி சேனல்கள் நம்ம பார்ப்போம், பார்க்க முடியல.
வணக்கம் நண்பர்களே.
அதுல ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் வந்துகிட்டு இருந்தது, அதையே நிப்பாட்டிட்டாங்க.
போட்டோன்னா அண்ணாந்து போட்டோம் போடணும் போட்டோம். வணக்கம் நண்பர்களே.
இப்போ அரசு அதிகாரங்கள் யாரிடம் இருக்கிறதோ, அரசு வந்து என்ன நினைக்குதோ அதை மட்டும்தான் நம்ம பார்க்க முடிகிற நிலைமைக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்து சேர்ந்துருக்கிறோம்.
வணக்கம்.
அதில் ஏதாவது வாய்ப்பு இருந்தால் நம்ம அதை பற்றி கொஞ்சம் பேசலாம்னு சொல்லி நினைக்கிறோம், பேசலாம் வாங்க. நான் ஒரு செய்தி பார்த்தேன். சரிகமா மியூசிக். வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்ல நலம். நலமா? நீங்க நலமா இருக்கீங்களா? நலம். என்னை பாதித்த ஒரு செய்தி இந்த இடத்துல நான் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா ரொம்ப என்னைக்கு வந்து ஒரு மனிதர்களுக்கு வந்து எப்போ எந்த இடத்துல வந்து உங்களுடைய வரலாற்றையும் மொழியையும் நம்மளுடைய உரிமையையும் நம்ம இழக்கிறோமோ அன்னைக்கு நம்ம கழுத்துக்கு கத்தி வரப்போறது மட்டும் அல்ல, உயிரே போகக்கூடிய நிலைமை உருவாகும் என்பதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அது சம்பந்தம் பேசலாம்னு நினைக்கிறேன். சரி, விஜய் டிவியில நீயா நானா நிகழ்ச்சிகள் ஓடிக்கிட்டு இருந்தது. போன வாரம் நீயா நானா நிகழ்ச்சியை நீங்க யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. அதுக்கு முந்தின வாரமும் பார்த்துருக்க மாட்டீங்க. இது ஏன், எதுக்கு? இதெல்லாம் பத்திரிகைகள்ல செய்தியா வராது, வானொலிகள்ல செய்தியா வராது. அதே நேரத்துல நீங்க தொலைக்காட்சியில இது ஒரு செய்தி சேனலா வராது.
காங்கிரஸ் போட்டு
இதுதான் நாங்க வந்து சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி. சரி, இது சம்பந்தமா எப்படி தெரிகிறதுன்னா, சில யூடியூப் காணொளிகள் மூலமாக, தன்னார்வல பத்திரிகையாளர்கள் மூலமாகத்தான் இப்போ வரும். ஏன்னா இப்போ பத்திரிகை பார்க்கக்கூடிய சூழல் வந்து நிறைய பேர் குறைஞ்சி போயிடுச்சு. தொலைக்காட்சிகளில் செய்தி கூட சாப்பிட்ற நேரம் கொஞ்ச நேரம் காலையில் பார்க்கறது தான் இப்போ இருக்குது. மற்ற நேரங்கள்லாம் யாரும் பார்க்கறது இல்லை. சரி, இப்போ நம்ம எப்படித்தான் இந்த செய்தியை கொண்டு போய் பின்னாடி போய் சேர்க்கறது?
உங்களை மாதிரி யாராவது ஆர்வப்பட்ட தோழர்கள் வந்து எங்களை போன்ற ஒரு அதிகாரப்பூர்வமான உண்மைத்தன்மையான ஒரு செய்திகளை கேட்டுக்கொண்டு அது மூலமாக வாய்மொழி செய்தியாக போய் சேர்றது தான் இன்னைக்கு எல்லாருக்குமே போய் சேரும். இல்லைன்னா நாம் அடிமைப்பட்டு கிடக்கிறோமா என்பது கூட யாருக்கும் தெரியாது. நான் என்னுடைய தோழர்கள்ட்ட சொல்றது வழக்கம். எப்படி சொல்வேன் அப்படின்னு கேட்டேன்னா, காந்தி இறந்த போது, காந்தி சுட்டு கொன்று இறந்த போது அந்த வழக்கில் தூக்கு தண்டனை பெற்றவர்களில் ஒரு நபர் இருந்தார். அவர் பேர் சங்கர். அந்த சங்கர்கிட்ட நீதிபதி விசாரிக்கும் போது அவர் சொன்னாரு, இந்த கொலை வழக்கில் உனக்கு சம்பந்தம் உண்டா அப்படின்னு கேட்கும்போது ஃபர்ஸ்ட் எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா லாங்குவேஜ் புரியலன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அந்த பேர் அவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. தூக்கு தண்டனை கொடுத்த நாதுராம் கோட்சே கும்பலோடு இந்த மாணவனும் அப்படியே கூட போனாங்க. ஒரு சந்தேகத்துல தான் இவனுக்கு எதுவும் தெரியாம இருக்கிறாரோன்னு சொல்லி நீதிபதி கூப்பிட்டு, இங்க வாப்பா, உனக்கு வந்து இப்போ தூக்கு தண்டனை கொடுத்துருக்கு தெரியுமான்னு சொல்லி அவனை டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அப்ப சொல்லும்போது உன்னை வந்து கொல்ல போறாங்க, தூக்கு தண்டனை உனக்கு ஒரு கைதி ஆயிடுச்ச, இது உனக்கு புரியுதா அப்படின்னு கேட்ட உடனே எதுக்குன்னு சொல்லி அவங்க கேட்கிறான். காந்தி கொன்னதுன்னு கேட்டான். காந்தியா? காந்தினா அப்படின்னா என்னடா காந்தினாங்க, காந்தி உனக்கு யாருன்னு தெரியாதான்னு. காந்தினா எனக்கு யாருன்னே தெரியாது. அப்படிப்பட்ட நாட்டில் தான் இங்கே இருக்கிறோம். 1948 ஜனவரி 31 கொல்லப்பட்ட காந்தியவே இந்தியாவில் இருக்கக்கூடிய சாதாரண மனிதர்களுக்கு தெரியவில்லை என்றால் இந்த மாதிரி செய்தியெல்லாம் எப்படி தெரியும் உங்களுக்கு? அது சம்பந்தமா பேசுறதுக்கு தான் இப்ப நம்ம live ல போறோம். அது சரி, ஒரு செய்தி நான் சொல்றேன் கேளுங்க. நேற்று நடந்த சம்பவங்கள் என்னன்னா, கடந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை செய்தி ஒளிபரப்பாகவில்லை, நேற்று ஒளிபரப்பாகல. இப்ப இதுக்கு என்ன காரணம் அப்படி என்று கேட்டால், நேராக அதிகார மையங்களில் இருக்கக்கூடிய உச்சபட்ச அதிகாரிகளின் மூலமாக வழக்கம் போல் நீயா நானா நிகழ்ச்சி நடைபெறுவது நடக்கவில்லை. சரி, அப்படி என்னதான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சமூக ஆர்வலர்கள், தொலைக்காட்சியை விரும்பி பார்க்கக்கூடிய தோழர்கள், இப்பொழுது இன்னைக்கு காலையில கூட தோழர் முருகானந்தம் கேட்டார். அவர் கூட நீயா நானா நான் விரும்பி பார்ப்பேனே, நேற்று டெலகாஸ்ட் ஆகலையே, என்ன விஷயம்னு கூட அவங்க வந்து கேட்டாங்க. அதில் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்று கேட்டால், கடந்த வாரம் மும்மொழி கொள்கை சம்பந்தமாக ஒரு செய்தி நடந்திருக்கிறது. அப்போ மும்மொழி கொள்கை சம்பந்தமா பேசும்போது பல தகவல்கள் அங்கே பரிமாறப்பட்டிருக்கிறது. பொதுவாக விஜய் டிவியில் இருக்கக்கூடிய நீயா நானா நிகழ்ச்சிகள் வந்து எப்படி ஒளிபரப்பாகும் என்று கேட்டால், அதை இயக்குனர் வந்து மெர்க்குரி அமைப்பு சார்பாக, மெர்க்குரி நிறுவனம் சார்பாக அதை வந்து செய்கிறாங்க. சரி, அந்த நிறுவனத்தை வந்து வழி நடத்துறவர் யாருன்னு கேட்டால் நம்ம கோபிநாத். கோபிநாத்தை எல்லாருக்குமே தெரியும். அவர் எல்லா இடங்களிலும் பேசக்கூடியவர். குறிப்பா ஒரு அறிவார்ந்த ஒரு கருத்தை எடுத்து எல்லா மக்களுக்கும் தேவையான செய்தியை அவர் வந்து சொல்லுவார். அதுதான் நமக்கு செய்தியா இருக்கும். அப்போ ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அதை பொதுவாக வந்து 7-8 மணி நேரம் அதை வந்து ஷூட் பண்ணுவாங்க. அந்த ஷூட் பண்ண எங்கள் ஊரிலே எங்கள் சின்னையாவே அதில் கலந்துருக்கிறார், கலந்து செய்திகளை பரிமாறி இருக்கிறார். அது எந்த மாதிரி அது ஷூட் ஆகும்னு சொல்லி என்னுடைய தோழர்கள் பலரும் சொல்லி இருக்கிறார்கள். அதனால் நமக்கு ஓரளவுக்கு அறிவோம். அந்த ஒரு 5 மணிலிருந்து 8 மணி நேரம் பண்ணக்கூடிய அந்த உரையாடலை அதை தொகுத்து தான் நமக்கு வந்து ஒரு 3/4 மணி நேரமாக சுவாரஸ்யமாக கொடுக்குறாங்க. அதான் செய்தி. சரி, இப்போ என்ன நடந்திருக்குன்னு கேட்டால், மும்மொழி கொள்கையை 2 பிரிவுகளாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒன்று, மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டில் ஆதரிப்பவர்கள். இன்னொன்று, மும்மொழி கொள்கையை எதிர்ப்பவர். சரி, மும்மொழி கொள்கை என்றால் என்ன? எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க இதை அப்படியே லைட்டாக தள்ளி விட்டுட்டு போயிருங்க. தெரிஞ்ச தோழர்களுக்கு இது தேவையில்லை. தெரியாதவர்களுக்கு ஒரு வரியில சொல்றேன். நமக்கு தாய்மொழி தமிழ். இரண்டாவது மொழியை பேரறிஞர் அண்ணா முதலமைச்சராக இருக்கிற பொழுது நமக்கு இங்கிலீஷ் கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டார், ஆங்கிலம். சரி, மூணாவது மொழியை தமிழ்நாட்டில் கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் அது நாங்கள் இந்திய திணிப்புன்னு சொன்னோம், நம்ம ஏற்றுக்கிடலை. இந்திய திணிப்போன்னு சொல்லி திருப்பி நேரு மூலமாக வந்தாங்க, ஏற்றுக்கிடல. இந்திய திணிப்போன்னு சொல்லி நேரடியாக ராஜாஜி மூலமாக வந்தாங்க, ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்திய திணிப்போன்னு சொல்லி காமராஜர் மூலமாக வந்தார்கள், ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்திய திணிப்போன்னு சொல்லி பக்தவச்சலம் மூலமாக வந்தார்கள், ஏற்றுக்கொள்ளவில்லை. பேரறிஞர் அண்ணாவே முதலமைச்சராக இருக்கிற பொழுதும் இந்தியை திணிப்பதற்கு வந்தார்கள். அதை தந்தை பெரியார் எதிர்கொண்ட விதம் மாறு விதமாக இருப்பது என்று கூட சொல்லுவார்கள். ஆனால் அதற்கான காரணம் அண்ணா சொல்லுவதை போல் அப்படியே இருந்தது. சரி, இப்ப நீயா நானா பிறகு ஒளிபரப்புல இதுல என்ன நடந்திருக்குன்னா, பிஜேபி இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கத்தின் ஆதரவாளராக இருக்கிறது. அந்த பிஜேபியோட கொள்கையை, மும்மொழி கொள்கையை ஆதரிப்பதற்காக இவங்க வாராங்க. யார் வர்றா? அந்த காவி கும்பலோட சங்கி கும்பல்கள் அது உள்ள வந்து சேருது. இந்த சைடு தமிழ் ஆர்வலர்கள் மிக்க தோழர்கள் வந்து இங்கிட்டு வந்து நிற்கிறாங்க. இந்த இடத்துல வந்து ஒரு கட்டத்தில் மோதல் ஆகுது. மோதல் எப்படி ஆகுது என்று கேட்டால், இந்தியை நீங்கள் திணிக்கிறீர்களா சமஸ்கிருதத்தை திணிக்கிறீர்களா என்றுதான் கேள்வியா இருக்குது. இதை திருப்பி அவங்க வெளியே கூப்பிட்டாங்க. எப்படி கூப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னா, இவன் ஒரு கருத்தினை நாங்கள் செய்தியாக படிக்க வேண்டுமா, இல்லை ஒரு மொழியில் நாங்கள் இருக்கக்கூடிய செய்திகளை தெரிந்து கொள்ள வேண்டுமா, இல்லை என்றால் ஒரு மொழியை எழுத பேச படிக்க மட்டும்தான் நாங்கள் செய்யணுமா? அப்போ நீ இந்தியில கற்றுக்கொள்வதற்கு என்ன இருக்கிறது, சமஸ்கிருதத்தில் கற்றுக்கொள்வதற்கு என்ன இருக்கிறது என்று ஒரு கேள்வி இருக்கிறது. ஆங்கிலம் கற்றுக்கொண்டால் இன்றைக்கு சுனிதா வில்லியம்ஸ் இதோ இப்பொழுது நாம் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஸ்பேஸ்ல இருக்காப்புல, வானவெளியில இருக்கிறாங்க. அவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறத கூட இன்னைக்கு தெரியுது. அதோட முழு செய்தியை கூட என்னால் இந்த இடத்தில் பரிமாறிக்கொள்ள முடியும். ஆங்கிலத்தால் அவ்வளவு தூரம் நம்ம கனெக்ட் ஆக முடியும். எப்படி பிரெஞ்சுக்காரனுக்கு இங்கிலீஷ் தெரியாது, டச்சுக்காரனுக்கு இங்கிலீஷ் தெரியாது. இங்கிலீஷ்காரங்கிறது இங்கிலாந்து மட்டும்தான். பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி, மித்த இங்கிலீஷ் எல்லாம் இங்கிலாந்து, இவங்க எல்லாம் சேர்ந்து தான் அமெரிக்காங்கிற ஒரு நாடை உருவாக்கி அங்கே ஒரு கிளாமரான ஒரு இங்கிலீஷை உருவாக்குனாங்க. இங்கிலீஷ் பேசக்கூடிய நாடுகள் இரண்டே இரண்டு தான். ஒன்று இங்கிலாந்து, இன்னொன்று அமெரிக்கா. இங்கிருந்து குடியேறியவர்கள் தான் அங்கே பேசுகிறாங்க. அதனால் நம்ம வந்து இந்த செய்திகளை எல்லாமே ஆங்கிலத்தில் பரிமாறிக்கொள்ளப்படுகிறது. உலக மொழியாக உலகில் இருக்கக்கூடிய நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள் உட்பட எல்லாமே ஆங்கிலத்தை தேர்ந்தெடுத்துக்கிட்டாங்க. இப்போ நம்மளை இந்தி படிங்க, செத்து போன மொழியான வெறும் 25,000 பேர் பேசக்கூடிய ஒரு மொழியை சமஸ்கிருதத்தை இங்கே யூத மொழியில் ஹீப்ருவை வளர்த்ததை போல இங்கே வளர்க்குறதுக்கு முயற்சி செய்கிறாங்க. அதைத்தான் நம்ம தடுக்கிறோம். இப்போ இந்தியா முழுவதும் எல்லா இடங்கள்லையும் அவங்க ஓரளவுக்கு வெற்றி பெற்று அதை கொண்டு வந்துட்டாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள அவங்கள சாத்தியமே கிடையாது. அதனால அதை குழப்புறாங்க. அதை குழப்புறதுக்கு இப்போ யார் வாரான்னு சொல்லி கேட்டால் நேராக அமெரிக்காவிலேருந்து ஒரு ஆளை இறக்கி கொண்டு வராங்க. ஐஐடியோட இயக்குனர் காமகோடி என்ன சொல்றாருன்னா, மாட்டு மூத்திரம் குடிப்பது நல்லதுன்னு சொல்றாரு. அதுல மருந்து இருக்குன்னு சொல்றாங்க. இதே கருத்தை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஜோஹோ நிறுவனர் ஸ்ரீதர் வேம்பு ஐயர், காமக்கோடி ஐயங்கார், நல்லா கேட்டுக்கோங்க, காமக்கோடி ஐயங்கார் என்கின்ற ஐஐடியோட இயக்குனரும் அமெரிக்காவில் பல கோடி ரூபாய்க்கு மதிப்பு உள்ள ஜோஹோ நிறுவனத்தை இயக்கக்கூடிய உரிமையாளர் ஸ்ரீதர் வேம்பு ஐயர் என்பவரும் மாட்டு மூத்திரம் குடிக்கிறது நல்லதுங்கிறார். நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? உடல்நிலை சரியில்லை என்று சொன்னால் கூப்பிடும் தொலைவிற்கு ஒரு தெருவை விட்டு வெளியே வந்தாலே வீடு தேடி மருத்துவங்கிற நிலைமைக்கு தமிழ்நாடு போயிட்டு இருக்குது. இவனுங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க வந்து, நோய்க்கு மூத்திரம் கொடுத்தா சரியா போயிடும், சாணி தின்னா சரியா போயிருங்கிற நிலைமையில நம்மளை கொண்டு வந்து இங்கே சேர்க்குறாங்க. அதை ஆதரிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. அப்படி ஜோஹோ நிறுவன ஓனர் ஸ்ரீதர் வேம்பு ஐயர் என்பவரால் தயாரிக்கப்பட்டு தமிழ்நாட்டுக்குள் திணிக்கப்பட்டவர் எங்கள் நாடாளுமன்ற தொகுதி தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய பக்கத்து ஊரான வாசுதேவநல்லூரை சேர்ந்த ஆனந்த் ஐயப்பன் என்பவர் நீயா நானா நிகழ்ச்சியில் இருந்ததாக உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தெரிகிறது. இவர் எதிர்காலத்தில் அண்ணாமலைக்கு பதிலாக பிஜேபியின் தலைவராக தமிழ்நாட்டுக்கு தயாரிக்கப்பட்டு வருகிறார். இவர் ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பினை சேர்ந்தவர். கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், பசுபதி பாண்டியன் வகையில் ஒரு படித்த இளைஞரை நாங்கள் கொண்டு வந்து நிறுத்துவோம் என்று சாதிக்கு ஒரு முகம் கொடுத்து கொண்டிருப்பதற்குள் ஒருத்தர் தயாரிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு பல கோடி சம்பளங்கள் கொடுத்து இப்போ கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க.
அவர் இங்கே தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள என்ட்ராகலாம். இன்னும் அது கொஞ்சம் தாமதம் ஆகிட்டு இருக்குது. அதனால தான் நம்ம அண்ணாமலையை இங்கிலாந்துக்கு அனுப்புனாங்க. இதுதான் நம்ம வந்து பேசக்கூடியது. இந்த ஆள் அந்த இடத்தில் மும்மொழி கொள்கை தமிழ்நாட்டிற்கு தேவை என்று பேசுகிற பொழுது நம்ம படித்த மாணவர்கள் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் அல்ல, தமிழ் உணர்வுள்ள பச்சை தமிழர்கள், இவர்களால் எதிர்கொள்ள முடியவில்லை. ஏன் மும்மொழி கொள்கையை நீங்க வேணும்னு கேட்கும்போது எடுத்து வச்ச கருத்துக்களை இவங்களால தாக்கு பிடிக்க முடியல. பச்சையாக தோற்று ஓடிய காட்சி அந்த இதுல நடந்திருக்குது. இதை வெளியே விட்டால் தமிழக மக்கள் எள்ளி நகையாடக்கூடிய சூழல் நமக்கு உருவாகும் என்று கருதி இதை நிறுத்துறாங்க. அவ்வளவுதான். சரி, விஜய் தொலைக்காட்சி யார் நடத்துறது? விஜய் தொலைக்காட்சி நிறுவனர் யார்? எல்லாம் இப்பெல்லாம் கார்பரேட் உருவாகிருச்சு. முதல்ல நாங்கள் பார்க்கும்போது ஒரு குதிரையில, ஒரு உலக படத்துல இருந்து ஒரு குதிரையில பறந்துக்கிட்டு வர்ற மாதிரி ஒரு சிம்பல் உருவாகும். விஜய் மல்லையா நடத்தினார். அதுக்கப்புறம் ஸ்டார் டிவியோட ஓனர் வந்து இதை திருப்பி நடத்தினார். இப்போ விஜய் டிவியை யார் நடத்துறது என்று கேட்டால், இந்த அலைபேசி மூலமாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா, அந்த ஜியோ நிறுவனம் தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விஜய் டிவியை நடத்துகிறது. அதுதான் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல். விஜய் டிவி யார்கிட்ட இருக்கப்போ? ஜியோ நிறுவனத்திட்ட இருக்கு. ஜியோ நிறுவனம் யார்கிட்ட இருக்குது? அவங்ககிட்ட தான் இருக்கு. அதுக்கு அமைச்சர் யாரு? தமிழ்நாட்டுக்காரன். தமிழ்நாட்டில் யார் அது? எல்முருகன். எல்முருகன் தொலைக்காட்சியில அவர் தொலைக்காட்சி உரிமம் செஞ்ச உடனே, அவர் அமைச்சர் ஆகின உடனே தமிழ்நாட்டுக்கு செஞ்ச காரியம் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டில் ஒளிபரப்பான தூர்தர்ஷன் டிவியில காவி கலர்ல மாத்தினார். அதுதான் அவர் செஞ்ச தமிழ்நாட்டுக்கு செஞ்ச மிகப்பெரிய சாதனை. அதைத்தான் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தார். அப்படிப்பட்ட மினிஸ்ட்ரியின் கீழ் இயங்கக்கூடிய நீயா நானா விஜய் டிவியில் இருக்கக்கூடிய அந்த அமைப்பை சில முக்கியமான தோழர்கள் இணையத்திலும் தொலைக்காட்சிகளிலும் பதிவு செய்யப்பட்ட கருத்தை தான் சொல்லுகிறேன். அவர்கள் மிரட்டப்பட்டுள்ளதாகவும் இந்த காணொலியை போடக்கூடாது, ஒளிபரப்பக்கூடாது என்றார். ஏன்னா விஜய் டிவியில் இருக்கக்கூடிய இந்த நீயா நானா நிகழ்ச்சி படித்த இளைஞர்களிடம் மத்தியில் நிறைய பேர் பார்க்கக்கூடியவங்க, சிந்திக்க வைக்கக்கூடியது, ஈஸியாக போய் சேரக்கூடும் ஒரு கருத்து. இதை மக்களுக்கு கொடுக்க விடக்கூடாது என்பதற்காகவே அவர்கள் தடுத்திருக்கிறார்கள் என்று குற்றம் சாட்டப்படுகிறது. நான் சொல்லல, குற்றம் சாட்டப்படுகிறது. சரி, இதெல்லாம் நடக்குமா, நீங்க சொன்னதெல்லாம் சாத்தியமா என்று கேட்டால், நமக்கு இப்போ ஆனந்த விகடன்ல என்ன நடந்துச்சு? ஆனந்த விகடனில் இந்தியாவில் அமெரிக்காவில் வாழக்கூடிய இந்தியர்களை கையையும் காலையும் கட்டி இராணுவ விமானத்தில் ஒரு ஆடு மாடுகளை கொண்டு வந்து போல் இறக்கிவிட்ட காட்சியை பிரதமர் மோடி அமெரிக்காவில் போய் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருக்கின்ற பொழுது அமெரிக்காவிடமிருந்து இராணுவ தளவாடங்களை வாங்கி அதற்கு ஒப்பந்தம் கையெழுத்து ஆன பொழுது மோடியும் ட்ரம்ப் அவர்களும் பேசும்போதே இந்தியர்களை கையையும் காலையும் கட்டி இராணுவத்தில் கொண்டு வந்து பஞ்சாப் அமிர்தசரத்தில் இறங்கினார். இதை கண்ட தமிழ்நாடு அரசில் இருக்கக்கூடிய தமிழில் இயங்கக்கூடிய ஆனந்த விகடன் பத்திரிகை இணைய இதழில் ஒரு கருத்து படம் வெளியிட்டது. அந்த கருத்து படத்தில் இந்தியாவின் பிரதமராக இருக்கக்கூடிய திரு மோடி அவர்களின் கை கால்கள் கட்டப்பட்டு ட்ரம்ப் எதிர உட்கார்ந்த மாதிரி காட்டியிருந்தார். இதுல என்ன தப்பு? தப்புன்னா நீங்க அதிகாரத்தின் பார்வையிலிருந்து பார்த்தால் தவறு என்று சொன்னால் தவறு. சரி, மக்களை கையையும் காலையும் கட்டி இழுத்து கொண்டு வந்து இராணுவ விமானத்தில் ஏற்றி ஒரு ஆடு மாடுகளைப் போல் கொட்டிய அமெரிக்காவை கண்டிப்பதற்கு இங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்திற்கு தைரியம் இல்லை. நம் இந்தியர்களை, நம் மக்களை கட்டி இழுத்து கொண்டு வந்து போடுறதுல நீ வந்து கண்டிக்க கூட தைரியம் இல்லை என்கின்ற காட்டுகின்ற வகையில் ஒரு பத்திரிகை கார்ட்டூன் போட்டிருந்தது. அதை உடனே நீங்க தடை பண்றீங்க. அதை உடனே நீங்க தடை பண்றீங்க. தடை பண்ணி அந்த இணைய இதழையே மூடுறீங்க. இது நடந்துச்சா நடக்கலையா? அதே தான் இன்னைக்கு விஜய் டிவிக்கும் நடந்திருக்கிறது. ஒளிபரப்பு ஆகவில்லை. ஏன்னா கோபிநாத் பேசக்கூடியது ரொம்ப துல்லியமா பேசுறார். இன்னைக்கு வரைக்கும் இந்த நிமிடம் நான் இந்த கருத்தை பதிவு செய்கிற வரைக்கும் கோபிநாத்தோ அதை தயாரித்த மெர்க்குரி நிறுவனமோ எந்த கருத்துக்களையும் சொல்லவில்லை. ஆனால் நடந்தது இதுதான் என்று அதில் கலந்து கொண்ட தோழர்கள் அத்துணை பேருமே வெளியே சொல்லிவிட்டார். அதை வந்து இந்த இணைய மீடியாக்கள் தான் இப்பொழுது ஒளிபரப்பாகி கொண்டு வருகிறது. இதுதான் நடக்கிறது இப்போ. அப்போ இதெல்லாம் தெரியாம நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடக்கிற பச்சையாக தெரிந்த இந்த இணைய உலகத்தில் இதை மறுப்பதற்கு எதுனா நமக்கு இருக்கக்கூடிய இந்த அறிவினை தடுப்பதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார். அவர் யார்? அவர் மனிதர்களின் பக்கம்தான் இருக்கிறார்களா இல்ல அரசா அதிகாரத்தின் பக்கம் இருக்கிறார்களா நம்ம பார்க்கணும். அவங்க அதிகாரத்தின் பக்கம் இல்லாமல் மனிதர்களின் சக மனிதர்களின் பக்கம் நிற்கவில்லை என்பதுதான். உலகத்தில் அரசுகள் மிகச்சில அரசுகள் தான் எளிய மக்களிடம் பார்க்க வரும். இதுதான் இன்னைக்கு நீயா நானா நிகழ்ச்சி இப்போ நடந்து முடிந்திருக்கிறது. அப்போ தொலைக்காட்சிகள் எல்லாம் யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்பது ஒரு நிமிடம் தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ஆடலாம், பாடலாம், டான்ஸை போடலாம், மியூசிக் போடலாம், இப்படி நீங்க என்னன்னு இருந்தாலும் ஆபாச குப்பைகளை கூட நீங்கள் பார்க்கலாம். ஆனால் நீங்கள் சிந்தித்து விடக்கூடாது என்பதில் மட்டும் மிக கவனமாக இருப்பார்கள். அதில் தான் ரொம்ப தெளிவாக இருப்பான். அதுதான் இன்னைக்கு நமக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு தொலைக்காட்சி இருக்கிறது, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு பத்திரிகை இருக்கிறது, ஒவ்வொரு கட்சிக்கும் இன்றைக்கு இணைய இதழும் வந்துவிட்டது. அப்ப நம்ம என்ன செய்யறது?
நாம் எதில் அவர்கள் போராடுகிறார்களோ அதற்குள் தான் நாம் போய் நம்ம போராடணும். அந்த நிலைமையில தான் நம்ம இருக்கிறோம். அதை நீங்க மறந்துடவே கூடாது. அதைத்தான் இந்த இடத்துல நான் பதிவு செய்ய நான் கடமைப்பட்டு இருக்கிறேன். யாரு சரிக்கம்மா சாப்பிட்டாச்சாங்கிறது, சாப்பிட்றதுக்கா நீங்கள்லாம் நிம்மதியாக சாப்பிடணுங்கிறதுக்காகத்தான் நாங்கள் அலுவலகத்திலிருந்து இப்போ கத்திக்கிட்டு இருக்கிறோம். ஒரு 10 பேருக்கு போய் சேரட்டுமே, அந்த 10 100 ஆகட்டுமே, அந்த 100 1000ஆகவும் 10,000ஆகவும் செய்திகள் போய் சேரட்டுமே, நேற்று வரை ஒளிபரப்பிய நிகழ்ச்சி ஏன் ஒளிபரப்பவில்லை என்பது தெரியட்டுமே. அதோட ஆதங்கத்தில் தான் இப்போ நான் உங்ககிட்ட இந்த கருத்தை நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். இதை எப்பொழுது என்றாவது ஒரு நாள் பார்க்கும்போது நமக்கு பின்னால் இவ்வளவு பெரிய செய்திகள் இருக்கிறதா? நம்ம டிவி போடுறோம், வாங்குறோம், விலைக்கு வாங்குறோம், நம்ம காசு கொடுத்து கரண்ட் பில்லு கட்டுறோம், நம்ம வீட்டுக்குள்ள இருந்து செய்தியை பார்க்குறோம். ஆனால் நம்ம நினைச்சதை பார்க்க முடியாது, நம்ம நினைச்சதை சிந்திக்க முடியாது. ஆனால் உங்க மண்டைக்குள்ள எதை ஏத்தணுங்கிறத எங்கேயோ இருக்கிற ஒருத்தன் தான் உங்களை பார்ப்பான். அரசியல் செய்திகளும் அரசியலில் சிந்தனை செய்யக்கூடிய செய்திகளும் மட்டும் உங்களுக்கு வந்துவிடக்கூடாது. உங்களை அந்த லெவலுக்குள்ளே கொண்டு வர மாட்டாங்க. அதுக்காகத்தான் இங்கிருந்து அங்கே கொண்டு போய் வேலையை நடத்துது. இதுதான் நமக்கு முக்கியமான செய்தியா இந்த இடத்துல இன்னைக்கு இங்கே சொல்ல நான் கடமைப்பட்டேன். மிக வெளிவாக தெளிவாக எனக்கு தெரிந்தவரை இதை சொல்லி, இதை தாண்டி ஒரு விஷயத்துக்கு நம்ம உள்ள போக முடியாது. சாட்சி நம்ம கையில் கிடையாது. ஆனால் கலந்து கொண்டவர்கள் சாட்சி சொல்லியிருக்காங்க. என்ன கையில சாட்சி இருக்கான்னு கேட்டால் இருக்கு, இல்லைன்னா சொல்ல முடியாது. கலந்து கொண்டவர்களே அத்தனை பேரும் வருவாங்க. ஆனால் தடுத்தவன் எவனாவது வருவானா? ஒருத்தர் வரமாட்டான். தூக்கு தண்டனை அறிவித்த ஆட்களை எல்லாம் பார்க்க முடியாது, சாக போகிறவரைத்தான் பார்க்க முடியும். அப்படி நமக்காக களத்தில் நின்று போராடியவர்கள் இன்று வெளியே சொல்லிவிட்டார்கள். அந்த செய்தி வந்து இன்னைக்கு பப்ளிக்கா வெளியே வந்துருச்சு. மீண்டும் தொலைக்காட்சிகளில் திரு குணசேகரன் பாதிக்கப்பட்டதைப் போல, தொலைக்காட்சிகளில் செந்தில்வேல் பாதிக்கப்பட்டதைப் போல, தொலைக்காட்சிகளில் ஜீவ ஜகாப்தன் பாதிக்கப்பட்டதைப் போல, தொலைக்காட்சிகளில் பிரகாஷ் பாதிக்கப்பட்டதைப் போல, தொலைக்காட்சியில் நெல்சன் பாதிக்கப்பட்டதைப் போல, தற்பொழுது ஆட்டை கடித்து மாட்டை கடித்து செய்தி சேனலுக்கு பிறகு கமர்ஷியல் தொலைக்காட்சிக்குள்ளும் அரசியல் நுழைந்து விட்டது என்பதை இந்த இடத்தில் சொல்லி முடிக்கலாம் என்று நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.